அன்பான நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்திலே மிகுந்த நம்பிக்கையுடைய இந்த பதிவை கேட்கக்கூடிய அனைவருக்கும் முதலில் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தமிழ் புத்தாண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த வருடம் தமிழ் வருஷத்துக்கு பேர் விஸ்வாவசு அப்படின்னு சொல்லக்கூடிய வருடம். வருடத்தினுடைய பெயர் என்ன? விஸ்வாவசு. இது புதிய தமிழ் வருஷம். இது சித்திரை மாதம். காலச்சக்கரத்தின் அடிப்படையில் இது மேஷ மாதம்னு சொல்கிறோம். 14/4/2025 முதல் 14/5/2025 வரை 31 நாட்கள் சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதங்கிறது ரொம்ப விசேஷமானது. பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் மாதம் பிறக்கிறதே தேய்பிறையில் தான் பிறக்கிறது. இதில் வரக்கூடிய 27/4/2025 அப்படின்னு சொல்லக்கூடிய நாளில் அமாவாசை. அதற்கு முந்தின நாள் 26/4/2025 ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. அன்றைய தினம் மாலை மணி 4:20க்கு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகுவும், கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேதுவும் இடம்பெயர்ந்து வராங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் அமாவாசை. அமாவாசை முடிஞ்சு மூன்றாவது நாலாவது நான்காவது நாள் மிகவும் விசேஷமான தினம் அட்சய திருதியை. இந்த அட்சய திருதியைங்கிறது ஒரு பெரிய பல விஷயங்கள் பல தத்துவங்களை உள்ளடக்கிறது. ஆனால் அன்னைக்கு அது ஒரு சுபமான மிகவும் விசேஷமான நாள் அட்சய திருதி. திருதியைன்னா வளர்பிறை மூன்றாம் பிறைன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் பிறை தத்துவம் சில வேறு சில மதத்துக்கும் அது சொந்தம். இந்த மூணாம் பிறை பார்த்து தான் சில விஷயங்களை செய்வாங்க. மூணாம் பிறை தான் வளர்ச்சியை எடுத்து கொடுக்கக்கூடியது மூணாம் பிறை. அது திருதியைன்னு சொல்லக்கூடிய திதி. அது இந்த மாசத்துல இந்த வசந்த ருது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ருதுவில் அமாவாசை முடிந்து நான்காம் நாள் வரக்கூடியது அட்சய திருதியை. அன்றைய தினத்திலே எதை செஞ்சாலும் அது வளரும். இதை மட்டும் வச்சுங்க, அதனுடைய விளக்கம் பின்னாடி பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துல மே மாதம் 4ஆம் தேதியிலிருந்து அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். இந்த அக்னி நட்சத்திரத்த காலத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாதுன்னா 4/5/2025லேருந்து 29/5/2025 வரை அக்னி நட்சத்திரம். இந்த அக்னி நட்சத்திரத்தில் அஸ்திவாரம் எடுக்கக்கூடாது, மேலே தார்சு போடக்கூடாது, அதே போல் அந்த கரண்ட் சர்வீஸ் எல்லாம் கொடுக்கக்கூடாது, மரம் வெட்டுதல் கூடாது, குறிப்பாக மரம் வெட்டுதல் கூடாது, மரம் நடுதலும் கூடாது.
அந்த மரம் வளராது, செடி கொடிகள் எல்லாம் நீண்ட ஆயுளோட நமக்கு பலன் தராது. அதனால் மரம் செடி கொடிகள் நடுவதோ வெட்டுவதோ கூடாது. இது ரெண்டுமே கூடாது. சில பேர் திருமணம் பண்ணுறாங்க, அது அவங்களுடைய நம்பிக்கையில் நம்ம குறுக்க போக வேண்டாம். பொதுவாக கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. திருமணம் செய்வது அந்த அளவுக்கு உசிதமான பலன் இல்லாட்டாலும் வேறு வழி இல்லை. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மண்டபம் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்குது. நமக்கு பிடிச்ச மண்டபம் கிடைக்கணும்னா அவங்க கொடுக்குற தேதி தான், ஃப்ரீ தேதி தான் நம்ம வாங்கி பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் அதை ஒரு விஷயமாக வச்சுங்க. அதனால் அக்னி நட்சத்திரத்தில் திருமணம் செய்வது செய்யாது இருக்கிறது அவர்களுடைய சௌரியம். அடுத்தது இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விஷயங்கள். அடுத்து 2 10/5/2025 சனிக்கிழமை அன்னைக்கு சனி பிரதோஷம். சனி பிரதோஷங்கிறது நம்ம டெய்லி சாதாரணமாக சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் அன்னைக்கு ஒரு விருந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கோ அந்த மாதிரி சாதாரண மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை பிரதோஷத்துக்கும் சனி பிரதோஷத்துக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அதுக்கு அடுத்த நாள் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:10 குரு பெயர்ச்சி நடக்கிறது. ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி நடக்கிறது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. அது சித்ரா பௌர்ணமி. உங்களுக்கு சித்ரா பௌர்ணமி பற்றி தெரியும். மதுரையில் கள்ளழகர் ஆற்றுல இறங்கிறது, மீனாட்சி திருக்கல்யாணம், மதுரை விசேஷம். எல்லா ஆலயங்களையும் சித்திரகுப்த பூஜை, சித்ரா பௌர்ணமி, காமதேனுக்கு சிறப்பான பூஜைகள் நடைபெறக்கூடிய ஆலயங்களும் இருக்கு. அதனால் காமதேனு பூஜையில் போய் கலந்துக்கிறதோ, பொதுவாக பௌர்ணமி அன்னைக்கு காமதேனுக்கு பூஜை பண்ணுவாங்க. அந்த காமதேனு பூஜையில் பண்ணும் பொழுது தேனுவே அப்படின்னு நம்ம அந்த அம்பாள்கிட்ட வேண்டிக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிறதெல்லாம் பாரிஜாத மரத்தினடியிலே இருக்கக்கூடிய காமதேனு பசுவும் காமதேனு என்கிற தெய்வமும் எல்லாவித வளங்களையும் நலங்களையும் நமக்கு தருவாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சித்திரை மாதத்தில் இருக்கிற விசேஷத்தை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம ராசி பலனை பார்க்கலாம். அன்பான துளாராசி என்பர்களே, துளாராசிக்கு இந்த மாதம் உங்களுக்கு கிரக நிலைமையெல்லாம் ஓரளவுக்கு சாதகமாக தான் இருக்குது. நான் முன்பே சொன்ன மாதிரி இந்த குரு பயிற்சி வரைக்கும் கொஞ்சம் அப்படி பல்ல கடிச்சிட்டு அப்படி ஓட்டிக்க வேண்டியது. இந்த குரு 8லேருந்து 9க்கு நகரும் பொழுது இந்த குரு பயிற்சி பலனில் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் கரெக்டாக இருக்கும். அதனுடைய விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதத்தில் இந்த சித்திரை மாதம்னு சொல்லக்கூடியது என்னென்னா, இது உள்ளடக்கி வர்றதுனால இந்த வீரம், விவேகம், அப்புறம் என்ன சொல்லுவாங்க, ஒருத்தரை பார்த்த உடனேயும் பிடிச்சிருக்கிறது, ஒருத்தரை பார்த்த உடனேயும் பிடிக்காமல் போகிறது, இந்த மாதிரி சில சங்கடமான சூழ்நிலைகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். இந்த வீர விவேகத்தெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மனசளவில் நினச்சிக்கிட்டு வெளியில் காட்டிக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களுக்கு சாதகமாக வரக்கூடியது என்ன அப்படின்னா 11ல் வரக்கூடிய கேது, 5ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா புதியதாக திருமணமான நபர்களுக்கு மட்டும்தான் சில விஷயங்களில் கொஞ்சம் நிறைய வேலை விஷயத்தில் உடல் ரீதியான அசதிகளை கொடுக்கும். வெளியிலையும் வேலை செய்யணும், வீட்லேயும் கொஞ்சம் உழைக்கணும், மற்றவங்க சொல்கிறதையும் கேட்கணும், அந்த மாதிரிலாம். இதில் வயது வாரியாக சொல்லணும் அப்படின்னா இந்த ராசிக்கு ஒரு 16 வயசு வரைக்கும் எதை பற்றியும் சிந்தனை இல்லாமல் கோச்சார ரீதியாக மாத பலன்னு சொன்னால் இந்த மாதம் ஆரம்பிக்கிறதே உங்கள் ராசியில் தான் சந்திரன் உங்கள் இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறார். அப்போது படிப்பினுடைய விஷயம், கல்வி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிறு வயது குழந்தைகளுக்கு என்ன சொன்னாலும் எதை பற்றியும் கேட்க மாட்டாங்க. ஆனால் அதே 16 வயசுக்கு மேலே ஓரளவுக்கு என்ன சொல்கிறது, பக்கத்தலைக்கு பாயசம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு பாயசம் வேணும்னா கொஞ்சம் இப்படி பக்கத்தலைக்கு பாயசம் ஊற்றுங்கன்னா பக்கத்தில் படிக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய நண்பர்கள் நன்றாக படித்தால் நல்ல ஒரு அங்கே தான் சேரணும், இந்த காலேஜில் சேரணும், அந்த காலேஜில் சேரணும், நான் அதை படிக்கணும் இதை படிக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அதே போல் ஒரு 22 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா 6ஆம் இடத்துல சுக்கிரன் வக்கரகதி நிவர்த்தியாகி நேர்கதியில் இந்த மாதம் இருக்கிறதும், இந்த ராகு 5ஆம் இடத்துக்கு வர்றதும், இந்த சுக்கிரனோட சனி சேரக்கூடிய காலமும், அந்த இடத்துல 12ஆம் அதிபதி புதன் இருக்கிறதும், 6ஆம் இடம் வலுவாக இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி உச்சத்தில் இருக்கார். வக்கரகதியில் இருக்கும்போது அது உச்ச பலன் கிடையாது, நேர்கதிக்கு வரும்போது உச்ச பலன் ஆயிடும். புதன் நீச்ச பலன் ஆயிடும். அப்போ ஒரு உச்சம் ஒரு நீச்சம் உங்களுடைய இடத்துக்கு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல. அந்த வகையில் பார்க்கும் பொழுது குடும்ப பாரம்பரியம், குடும்ப விஷயங்கள், இந்த ட்ரெடிஷனல், அப்புறம் இதைத்தான் பண்ணணும், இப்படித்தான் பண்ணணும், அப்படித்தான் பண்ணணுங்கிற புரோட்டோகால்ஸ், இதெல்லாம் சிறுவயது நபர்களை கொஞ்சம் தாக்கத்துக்கு உட்படுத்தும். திருமணமானவர்களுக்கு கொஞ்சம் நிறையாக இந்த மாதத்தில் நிறைய விஷயம் இந்த மாதிரிலாம் இருக்கும். பெண்களுக்கு, ஆண்கள் இதெல்லாம் கடந்து தான் போவாங்க. எது நடக்கிறதோ அது அப்படியே நடந்துட்டு போகிறது, நம்ம எதுவும் கண்டுக்க வேண்டாம் அப்படின்னு. நான் சொல்கிறது இந்த 22 வயது பெண்கள், 22லேருந்து ஒரு 26 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்கள், இந்த அதிகப்படியான ஒரு சந்தோஷமாக இருக்கிறதுக்காக ஆண் நண்பர்கள் அவங்கக்கிட்டலாம் ரொம்ப ஜாக்கிரதையாக பழகணும். நிறைய பேர்த்துக்கு இந்த விருப்பப்பட்ட விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும், சில பேர்களுக்கு சக்ஸஸ் ஆகாது. அதனால் இந்த மாதம் எல்லா விஷயத்துலேயும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். திருமணத்துக்கு குடும்பத்தில் பேசினாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஒத்துக்கிறது நல்லது. இதை நான் அப்புறம் இதுக்குன்னே தனியாக நான் சொல்கிறேன். இது சனி பயிற்சியிலையோ குரு பயிற்சியிலையோ அதனுடைய விஷயத்தை நான் சொல்கிறேன். அதே போல் 7ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்குறார். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்து அதிபதி நல்ல பலனை கொடுக்குறார். நீங்கள் எடுத்து வச்ச காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். 25 வயதிலிருந்து 40 வயது வரை இருக்கக்கூடிய திருமணம் ஆனவர்களுக்கு ரொம்ப நல்ல நல்ல பலன்கள்லாம் உண்டு. இந்த குரு பெயர்ச்சி ஆன உடனே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு பலனாகவே அந்த குருவும் கொடுப்பார். ஏன்னா குரு போய் உட்காந்தாருன்னா முதல் பார்வையே உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அதனால் அந்த குரு பெயர்ச்சி பலனை கேளுங்க, அதில் எல்லா விஷயங்களும் வரும். வியாபாரிகளுக்கு இந்த மாதம் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஒரு 40லிருந்து 50 வயது வரை கஷ்டப்பட்டு தொழில், வியாபாரம், ஏஜென்சி, மார்க்கெட்டிங் இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் நல்ல நேரம். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறையா ரெஸ்ட்டு கிடைக்கிற நேரம். நீங்கள் பார்த்து உங்களுடைய வேலையை நீங்கள் ஒரு சரி பண்ணிக்கலாம். நேரம் காலம் கம்மியாக இருக்குது, எனக்கு தூக்கம் இல்லை, எனக்கு ரொம்ப அலைச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் கொஞ்சம் ரெஸ்ட்டு எடுத்துக்கலாம். வேலையும் கொஞ்சம் எப்படி நம்ம சரி பண்ணிக்கணுமோ அந்த மாதிரி சரி பண்ணி வேலை செய்யலாம். சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்கும். சினிமாங்கிறது உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நேரம். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். கடன் வாங்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வருமானம் பெருகும். 60 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் சொத்து இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களை மனசை கரைச்சி மனசை கலைச்சி உங்களை விற்கவும் வைப்பாங்க, வாங்கவும் வைப்பாங்க. அதனால் அதெல்லாம் வந்து எப்படிங்கிறத நீங்கள் இந்த சனி பயிற்சி பலனை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நல்லது.